அத்தியாயம் 17. சர்வாவின் முகநூல் பக்கத்தை அப்டேட் செய்து கேசியின் நண்பர்களை அதில் இணைப்பதற்காக காத்திருந்தனர். அதற்கு அவனது நண்பர்கள் பற்றிய தகவல்கள் வேண்டியிருந்தது. அன்று வாணியின் எண்ணிற்கு மீண்டும் அந்த பெண்ணிடமிருந்து அழைப்பு வந்தது. ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லி அந்த மாலின் ஒதுக்குப்புறமான கடையொன்றிற்கு வரும்படி கூறிவிட்டு வைத்தாள். வெற்றியிடம் அந்த விபரத்தை பகிர்ந்து கொண்ட வாணி, நான் மட்டும் போனால் போதும்னு தோணுது வெற்றி என்றாள். எஸ் வாணி, நீ போ, எனக்கு சூர்யா கூட கொஞ்சம் வேலை இருக்கு என்றான். அவனிடம் சொல்லிவிட்டு அன்றைய வேலைகளை முடித்து கொண்டு அந்த பெண் வர சொன்ன நேரத்திற்கு சற்று முன்பே சென்று ஓரமாக யார் கவனத்தையும் கவராத வகையில் அமர்ந்து கொண்டாள் வாணி. முகத்தில் மாசுபடாதவாறு முகக்கவசமும் அணிந்திருந்ததால் அவளை சட்டென்று யாருக்கும் அடையாளம் தெரியாது. ஒரு கேப்பிச்சூனோவை வாங்கி வைத்து கொண்டு சூழ்நிலையை அவதானித்து கொண்டே அமர்ந்திருந்தாள். கடையில் நுழைந்து வெளியேறும் ஒவ்வொருவரிடமும் அவளது பார்வை சென்று மீண்டது. சரியாக சொன்ன நேரத்திற்கு ஒரு இளம்பெண் ஜீன்ஸ் பேண்ட்டும் வெள்ளை நிற டிஷர்ட்டும் அணிந்து கொண்டு முகத்தில் இரத்த சிவப்பில் முகக்கவசம் அணிந்து கொண்டு வாணி இருந்த டேபிளை நோக்கி வந்தாள். வாணியின் முன்னே அமர்ந்தவள், ரொம்ப நேரம் ஆச்சா மேடம் என்றாள். இல்லைம்மா, சரி சொல்லு, நமக்கு நிறைய நேரம் கிடைக்காது என்று துரிதப்படுத்தினாள். ஒரு நிமிடம் தயங்கியவள் பின் தனது பைக்குள் கையை விட்டு ஒரு பென்டிரைவை எடுத்து வாணியின் கையில் கொடுத்தாள். பின் மடமடவென்று சில பல தகவல்களை அவளோடு பகிர்ந்து கொண்டாள். மேம், நான் கொடுத்த இந்த பென்டிரைவ் உங்கள் கேஸுக்கு முக்கியமான ஆதாரம், மிஸ் பண்ணிடாதீங்க என்றவள் சட்டென்று அங்கிருந்து வெளியேறிவிட்டாள். கையில் இருந்த பென்டிரைவை திருப்பி பார்த்து உள்ளே வைத்துவிட்டு வாணியும் அங்கிருந்து வெளியேறினாள். பின் அலுவலகம் சென்று அன்றைய பணிகளை முடித்து கொண்டு வீடு திரும்பியவள் பென்டிரைவை தனது மேஜையின் மீது வைத்துவிட்டு முகம் கழுவ சென்றாள். அவளுக்கு முன்பே வீட்டிற்கு வந்திருந்த வெற்றி தேநீர் போட்டு எடுத்துக்கொண்டு வந்தவன் அந்த மேஜையின் மீது வைத்துவிட்டு அங்கிருந்த பென்டிரைவை கையில் எடுத்தான். சரியாக அந்நேரம் வெளியே வந்த வாணி, வெற்றி, அதை லேப்டாப்பில் போடு, அந்த பொண்ணு முக்கியமான ஆதாரம்னு சொன்னா என்றாள். அவளை பார்த்து தலையசைத்துவிட்டு லேப்டாப்பை ஆன் செய்து பொறுத்திருந்தான். சற்று நேரம் கழித்து பென்டிரைவை அதில் பொருத்தவும் அதிலிருந்த ஃபைலை ஓப்பன் செய்துவிட்டு காத்திருந்தான். வாணியும் டீ கோப்பையுடன் அவன் அருகில் சென்றமர்ந்தாள். வீடியோ ஓட ஆரம்பித்தது. ஒரு பெரிய அறையில் மின் விளக்குகள் பளீரென்ற வெளிச்சத்தை பரப்பியிருக்க, அறையின் நடுவே வாட்டர் பெட் போடப்பட்டு அதில் ஒரு சிறு பெண் ஆடைகளின்றி கிடத்தப்பட்டிருந்தாள். அவளைச் சுற்றி வேட்டை நாய்களாக மனித மிருகங்கள் காம வெறியுடன் அவளது சதையை புசிக்க நின்றிருந்தது. அதை பார்த்ததுமே வாணியின் கைகள் இறுகிப் போக மெல்ல திரும்பி வெற்றியை பார்த்தாள். அவனும் முகம் இறுக, உன்னால் பார்க்க முடியுமா என்றான் இறுகிப்போன குரலில். குரல் மேலெழும்பாமல் ம் என்றாள். மீண்டும் வீடியோவை ஓடவிட்டான்.
அந்த பெண்ணிற்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 13 வயது இருக்கக்கூடும். கண்களில் பயத்தோடும் உடலில் ஆடைகளற்று இருப்பதனால் கூசிப்போயும் அழுகையுடன், அண்ணா என்னை விட்டுடுங்க, சார் என்னை விட்டுடுங்க என்று கதறிக்கொண்டிருந்தது. இருவருக்கும் உடல் நடுங்கி போனது. என்ன மாதிரியான சூழ்நிலை இது? அதற்கு மேல் ஓடிய வீடியோவில் அந்த பெண்ணிடம் அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து உடல் அருவருத்து போனது. ஆத்திரம் பொங்க நாற்காலியை பின்னுக்கு தள்ளி எழுந்தவன் வாய் விட்டு ஓவென்று கத்தினான். வாணிக்கோ முகமெல்லாம் சிவந்து ரத்தம் முழுவதும் முகத்தில் படிந்திருந்தது. மூச்சு விட சிரமப்படுபவளைப் போல வாயை ஊதி தனது கோபம், அழுகை, ஆத்திரம் அனைத்தையும் கட்டுப்படுத்தினாள். அவளது வாழ்நாளில் இப்படி ஒரு காட்சியை காண்போம் என்று சற்றும் நினைக்கவில்லை. அந்த குழந்தையை எண்ணி உள்ளம் நடுநடுங்கி போனது. இருவருக்கும் அடுத்தவரின் முகம் பார்க்க வேதனையாக இருந்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல் முகத்தை மூடிக்கொண்டு கீழே அமர்ந்து கதறிவிட்டாள். வெற்றிக்கும் கண்கள் தானாக கண்ணீரை சிந்தியது. அங்கு நீண்ட நேரம் மௌனம், மௌனம், மௌனம் மட்டுமே நிலவியது. தாங்கள் பார்த்த காட்சியிலிருந்து தங்களை மாற்றிக்கொள்ள நேரம் தேவைப்பட்டது. சுமார் 2 மணி நேரத்திற்கு பிறகு தன்னை நிலைப்படுத்திக் கொண்ட வெற்றி கீழே அமர்ந்திருந்தவளின் முன் சென்று மண்டியிட்டு அமர்ந்து, வாணி, நாம் இதை கண்டிப்பாக விடவே கூடாது. இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும். இவனுங்களுக்கு தீர்ப்பை நாம தான் கொடுக்கணும் என்றான் அழுத்தமாக. அதுவரை கல் போல இறுகி அமர்ந்திருந்தவள் அவனது பேச்சில் நிமிர்ந்து, ஆமா வெற்றி, இவனுங்களை அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சா 2 நாளில் வெளியே வந்துடுவானுங்க, விடக்கூடாது என்றாள் எழுந்து சென்று நின்று. குறுக்கும் நெடுக்குமாக நடந்த வெற்றி, சூர்யாவை பக்காவாக தயார் செய்து இவனுங்களை முடிக்கணும், கன்யாவின் பாதுகாப்பும் சரியா இருக்கணும் என்று தனக்குள் பேசிக்கொண்டான். அதே நேரம் அவனது மற்றொரு அலைபேசி அழைக்க சூர்யாதான் அதில் அழைத்திருந்தான். அவனிடம் பேசிவிட்டு வாணி கொண்டு வந்திருந்த பென் டிரைவை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். அவர்களின் டீம்மேட் அனைவரும் ஒன்று கூடியிருக்க தன்னிடமிருந்த பென் டிரைவை எடுத்து அதிலிருந்த வீடியோவை ஓடவிட்டு அவர்கள் ஒவ்வொருவரின் முகத்தையும் ஆராய்ந்தான். அங்கிருந்த அனைவருக்குமே அதிர்ச்சியும் அருவருப்பும் அந்த குழந்தையின் மீது பரிதாபமும் எழுந்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் பார்க்க முடியாமல் வீடியோவை நிறுத்திவிட்டு ஆளுக்கு ஒரு மூலையில் எழுந்து சென்றிருந்தனர். சூர்யாவோ கண்கள் சிவக்க, என்ன வெற்றி இது, இவனுக்கு மனுஷங்க தானா என்றான் நரம்பு படைக்க. அனைவரின் கண்களிலும் வேதனை. சூர்யாவை பார்த்த வெற்றி, நம்ம சுற்றி மிருகங்களை விட மோசமானவர்கள் இருக்காங்க சூர்யா, இவனுங்களை சும்மா விடலாமா என்றான். மற்ற மூவரும் வெற்றியிடம், சீக்கிரம் நம்ம காயை நகர்த்தணும், நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் பொண்ணுங்களுக்கு ஆபத்து தான் என்றனர்.
நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிற வெற்றி, அவன் மட்டும் என் கையில் கிடைக்கட்டும், நானே வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போகிறேன் என்றான் சூர்யா ஆத்திரத்துடன். அனைவரையும் ஒரு பார்வை பார்த்த வெற்றி, கைஸ், இவனுங்களை பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சா என்ன நடக்கும், தண்டனை கிடைக்குமா என்றான் கேள்வியாக. அவன் என்ன கேட்கிறான் என்பதை புரிந்து கொண்டவர்கள், அப்போ நாமே முடிச்சிடலாமா என்றனர் ஒரே குரலில். அதுவரை வெற்றியின் முகத்தில் இருந்த இறுக்கம் மறைய, அப்போ நாம் வைக்கிற ஒவ்வொரு அடியும் பக்காவாக இருக்கணும். அந்த கேசியோட நெருங்கிய நண்பன் சித்தார்த் என்று தகவல் வந்திருக்கு, சூர்யாவோட அவனை நெருக்கமாக இருக்க வைங்க என்றான் யோசனையுடன். அதற்குள் பார்த்திபன், சுகாதார அமைச்சர் பழனியாண்டவர் பையன்தானே அந்த சித்தார்த் என்றான். ஆம் என்று தலையசைத்த வெற்றி அனைவரையும் கூர்ந்து பார்த்து, நாம் கை வைக்கப் போகிற இடம் பெரிய இடம், ஸோ எங்கேருந்து எப்படி தாக்குதல் வரும் என்று சொல்ல முடியாது. நம்ம டிபார்ட்மெண்ட் ஆட்களை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் சூர்யாவையும் கன்யாவையும் கவனமாக பார்க்கணும். அதே சமயம் அவங்க தான் இந்த கேஸுக்கு துருப்புச்சீட்டு என்றான். வெற்றி பேசி கொண்டு கொண்டிருக்கும் நேரம் இஷானுக்கு இன்னொரு அலைபேசியில் தகவல் வர அதை எடுத்து பார்த்தவன் பரபரப்பானான். வெற்றி, நாளைக்கு சித்தார்த்தோட பர்த்டே பார்ட்டி ஹோட்டல் கிராண்ட் சோழால நடக்குது, அதுக்கு பிறகு நிச்சயம் எதுவும் சம்பவம் இருக்குது என்றான். அதை கேட்டு வெற்றியும் சுறுசுறுப்படைய, ஓகே கைஸ், அந்த சித்தார்த்தோட ஃப்ரெண்டு ஒருத்தன் நம்ம கிட்ட சிக்கியிருக்கான்ல, அவனோட சூர்யாவையும் கன்யாவையும் அந்த பார்ட்டிக்கு அனுப்புங்க, அங்கே இவங்க எல்லோரோடையும் பழகட்டும் என்றான். சூர்யாவிற்கு அந்த வீடியோவை பார்த்த பிறகு கன்யாவை அவர்களின் முன் கொண்டு செல்ல வேண்டுமா என்கிற எண்ணம் எழுந்தது. கன்யா வரணுமா வெற்றி பார்ட்டிக்கு, நான் மட்டும் போதாதா என்றான். அவனை யோசனையாக பார்த்த வெற்றி, கன்யாவுக்காகத்தான் நீ போகணும் சூர்யா, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவ, அப்படித்தான் அவனுங்களுக்கு அறிமுகமாக போறாள், அவளோட பாதுகாப்பு உன் கையில தான் என்றான். சற்றே யோசனையுடன் ஓகே வெற்றி என்றான். மறுநாள் செய்ய வேண்டியவற்றை முடிவு செய்து கொண்டு அங்கிருந்து சென்றான் வெற்றி. அனைவரும் சென்றதும் தனது இடத்திற்கு சென்ற சூர்யா ஒருவித பதட்ட நிலைமையிலேயே இருந்தான். அவனது மனம் அந்த வீடியோவின் தாக்கத்திலிருந்து மீளவில்லை. அதே சமயம் கன்யாவை அந்த பொறுக்கிகளிடம் அறிமுகம் செய்ய வேண்டுமே என்று தவித்தது. அவளிடம் பேசி பார்ப்போமா என்கிற எண்ணத்துடன் அவளது எண்ணிற்கு அழைத்தான். அவளோ விஜய் தேவரகொண்டா நடித்த கீத கோவிந்தம் படத்தை தேவரகொண்டாவிற்காக ஜொல்லுவிட்டு பார்த்து கொண்டிருந்தாள். அலைபேசி அடிக்கவும் அதை எடுத்து பார்த்தவள் அவசரமாக எழுந்து சென்று ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். பின்னர் அலைபேசியை ஆன் செய்து ஹாய் ஹல்க் என்றாள். அவள் ஹல்க் என்று அழைக்கவும் கடுப்பானவன், ஏய் என்ன திமுறா என்றான். என்னடா நீயே ஃபோன் பண்ணியிருக்க, மழை அடித்து ஊற்ற போகுது பாரு என்றாள் கிண்டலாக. கன்யா, நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டியே என்றான் தயக்கத்துடன். இதழில் எழுந்த சிரிப்பை அடக்கியபடி, நீ ஒன்று கேட்டாலும் ஒம்பது கேட்டாலும் ஃபோனில் எப்படா கொடுக்கறது என்றாள். அவளது பேச்சில் தலையில் அடித்து கொண்டவன், நான் சீரியஸாக பேசுகிறேன் என்றான். எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்துடா?
கன்யா, நீ இந்த ஆப்ரேஷனில் இருக்கணுமா? அதுவரை வார்த்தையால் விளையாடி கொண்டிருந்தவள், ஏன் சூர்யா, என்னாச்சு? மனதில் இருந்த துக்கம் தாங்காது, இன்னைக்கு வெற்றி ஒரு வீடியோ ஆதாரத்தை காமிச்சார். என்னால் முடியல கன்யா, அவனுங்க வெறி பிடிச்ச நாய்ங்க, உனக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அவனது குரலில் தெரிந்த நடுக்கத்தை உணர்ந்து கொண்டவள், பயப்படுறியா சூர்யா? எனக்காக இல்லை கன்யா, உனக்காக, உன்னோட பாதுகாப்புக்காக என்றான் சீரலான மூச்சுடன். நீ இருக்கல்ல, என்னை பார்த்துக்க மாட்டியா? அவள் அப்படி சொன்னதும் என்ன மாதிரி உணர்ந்தான் என்றே புரியவில்லை. ஒரு பெண் தன்னுடைய பாதுகாப்பு உரிமை உள்ளவனிடம் மட்டுமே தேடுவாள். அப்படி என்றால் அவளுக்கும் தன் மீது ஈர்ப்பு இருக்கிறது. இத்தனை நாள் அவள் விளையாட்டாக தன்னிடம் பழகவில்லை என்பதை உணர்ந்து பரவசம் அடைந்தான். அவளோ, அதெல்லாம் சரி, ஏன் எனக்கு அந்த வீடியோவை காமிக்கலை? நான் வாணி அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் என்றாள். அதில் அதிர்ந்து போனவன், ஏய், நீ பாட்டுக்கு அவங்கக்கிட்ட கேட்டு வைக்காத, நீ சின்ன பொண்ணு, நீ இதெல்லாம் பார்க்கக்கூடாது என்றான் பதட்டமாக. ஓஹோ, இந்த சின்ன பொண்ணை இவ்வளோ பெரிய ஆப்ரேஷனில் ஈடுபட மட்டும் வைக்க முடியும், ஆனால் வீடியோவை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் என்று வம்பு பண்ணினாள். அவளின் அடாவடியில் கடுப்பானவன், லூசு, நீ இது மாதிரி படங்கள் பார்க்கக்கூடாது, கடுப்பை கலப்பாமல் வாணி மேடம் சொல்கிற மாதிரி நாளைக்கு பார்ட்டிக்கு தயாராகு, ஐயோவோட தான் வரணும் தெரியும்ல என்றான் கிண்டலாக. அதுதாண்டா மனசு வலிக்குது, தேவரை கொண்டாவன் நினச்சவளுக்கு இப்படி ஒரு ஹல்க ஜோடி சேர்த்த ஆண்டவனை என்ன சொல்கிறது என்றாள் வருத்தமாக. கன்யா, உனக்கு தைரியம் இருக்கு இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் நாளைக்கு நீ ரொம்ப கவனமாக இருக்கணும், நீ நினைக்கிற மாதிரி இல்லை இந்த உலகம் என்றான். அவளோ சிரிப்புடன், என்னடா ஹல்க், இவ்வளவு ஃபீலிங்ஸை இத்தனை நாள் எங்கடா வச்சிருந்த என்றாள் கிண்டலாக. குரல் கரகரக்க, ப்ளீஸ் கன்யா, நான் சொல்கிறத கவனமாக வச்சுக்கோ, நாளைக்கு நீ என்னை மீறி எங்கேயும் அந்த பார்ட்டியில் தனியாக போயிடாத, என்னோடவே இரு, அங்கே வர்றவனுங்க எல்லாம் பொணந்தின்னீங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறபடி கேளு என்றான். அதுவரை விளையாடி கொண்டிருந்தவள், அப்படி என்ன இருந்துச்சு அந்த வீடியோவில், நீ இவ்வளவு தூரம் பயப்படுற என்றால் நிச்சயமாக மோசமான விஷயமாக தான் இருக்கும், நீ சொல்கிறத கேட்குறேன் சூர்யா, உன்னை மீறி நான் எங்கேயும் போக மாட்டேன் என்றாள். அவன் தான் பார்த்ததை சொல்லவில்லை என்றாலும் அதை அவளுக்கு தன் உணர்வுகளின் மூலம் கடத்தி இருந்தான். அந்த சின்னஞ்சிறு உள்ளங்கள் ரெண்டும் தங்களை அறியாமல் அடுத்தவரை தேடினர். அவனது இதமான பேச்சில் படத்தை கூட பார்க்காமல் விட்டத்தை பார்த்த வண்ணம் படுத்திருந்தாள் கன்யா. அவனோ மறுநாளிலிருந்து அவளது வாழ்க்கை எந்த திசை நோக்கி போகும் என்கிற பயத்தில் இருந்தான். அவர்களின் நேரடி பார்வையில் அவள் விழுந்தால் நிச்சயம் ஆபத்தை நோக்கி இழுக்கப்படுவாள். அவளை அவர்களிடமிருந்து பாதுகாப்பது தனது முதல் கடமை என்பதை அந்த நிமிடம் உணர்ந்தான்.